சென்னை மாங்காடு வன்னியப்பட்டூரில் ஊராட்சி ஒன்றிய இந்து தொடக்கப்பள்ளியின் நூற்றாண்டு விழா ஆசிரியர் பெருமக்களை கௌரவித்த முன்னாள் மாணவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு அருகே உள்ள வன்னியப்பட்டூரில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய இந்து தொடக்கப்பள்ளியின் நூற்றாண்டு விழா வன்னியப்பட்டூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. 1922ஆம் ஆண்டு வன்னியப்பட்டூரில் தொடங்கப்பட்ட ஊராட்சி ஒன்றிய இந்து தொடக்கப்பள்ளி 100 ஆண்டு கடந்ததை கொண்டாடும் வகையில் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பள்ளி சார்பில் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியினை வன்னியப்பட்டூர் கிராம இளைஞர்கள் விக்கி, கௌரி சங்கர், ராகுல், அருண், கோகுல், தீபக் ஆகியோர் சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாங்காடு நகரமன்ற தலைவர் சுமதி முருகன், துணைத் தலைவர் ஜஃபருல்லா, படப்பை வட்டார கல்வி அலுவலர்கள் முருகன், சுப்புலட்சுமி, ஊராட்சி ஒன்றிய இந்து தொடக்கப்பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் பக்தவச்சலம், ராமன், முன்னாள் வார்டு கவுன்சிலர் பாண்டியன், ஊர் பெரியவர்கள் அண்ணாமலை, பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய இந்து தொடக்கப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா மகேஸ்வரி, ஆசிரியர் கீதாகுமாரி அம்மா, முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், ஊர் பெரியவர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்து பொன்னாடை, சந்தன மாலை அணிவித்து இனிப்பு மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர். நிகழ்ச்சியில் முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் ஆகியோர் பள்ளியில் பயின்ற காலத்தில் நடந்த பழைய நினைவுகளை வெளிப்படுத்தி விழா சிற்றுரையாற்றினர். இதில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் 1985ஆம் ஆண்டு கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்கள் தங்களது ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியருடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய இந்து தொடக்கப்பள்ளியில் பயின்று வரும் குழந்தைகளின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகள் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டது. பள்ளியின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
சார், மைக் ஒன்று கொடுங்க சார். ஒரே ஒரு மைக் தான் இருக்கு, இங்க ஒரு மைக் ஒன்று கொடுங்க.
வரவேற்புரை நிகழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பள்ளியில் நடைபெறும் இந்த நூற்றாண்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்ததாக அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16,000 நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்த. முன்னாள் ஆசிரியர்கள் திரு பக்தவச்சலம் அவர்களே, திரு பத்மஸ்ரீ பள்ளி ஆசிரியர்கள் திருமதி ஜெயந்தி, திருமதி சாரதி அவர்களே, திரு பழனி அவர்களே, திரு பிரபாகர். தொடங்கிய நாள் முதல் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து பயன்பெற்றுள்ளனர். சுமார் 20க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிபுரிமான போட்டிகளும் கலைத்திருவிழா மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது.
மேடம் இங்க அப்படியே இருங்க மேடம்.
நகர்மன்ற துணைத் தலைவர் அவர்களுக்கு வட்டார கல்வி அலுவலர் பள்ளியின் சார்பாக பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்குகிறார்.
சார் அப்படியே கேமரா பாருங்க. சார் கேமரா பாருங்க. மேடம் இங்க பாருங்க. மேடம் இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே இருங்க சார். அப்படியே இங்க பாருங்க, கேமரா பாருங்க ஒரு நிமிஷம். அப்படியே இருங்க, அப்படியே நகருங்க, அப்படியே இருங்க.
வட்டார கல்வி அலுவலர் அவர்கள்.
ஐயா அப்படியே இருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க. ஓகே. அப்படியே இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க.
இருந்து ஓய்வு பெற்றிருக்க ராமன் சார் அவர்களுக்கு எங்கள் கிராமத்தின் மூன்றாவதாக
இங்க பாருங்க, கேமரா பாருங்க. ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
தலைமை ஆசிரியர்
ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க மேடம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இருங்க. ஓகே ஐயா, அப்படியே கேமரா பாருங்க ஐயா. அப்படியே இருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க ரெண்டு பேரும். ஓகே ஐயா, அப்படியே கேமரா பாருங்க. கிஃப்ட் கொடுத்துரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இருங்க
நமது தலைவர் திருமதி சுமதி
சார். அப்படியே கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க. இங்க பாருங்க
நம்முடைய அண்ணாமலை அவர்கள் Okay
சார், இங்க பாருங்க. okay okay okay.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஒரு அரசு பள்ளியின்
படிப்புல படிச்சா மட்டும் எல்லா வேலை வாய்ப்பும் வந்துடும்னு நினைக்கவே கூடாது. இன்னைக்கு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. Okay okay sir. ஆமா ஐயா, அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.
கிராமத்தின் சார்பாக நன்றியை நன்றி கோடான நன்றியை கிராம பிரபாகர் அவர்களுக்கு
ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க ஐயா, ஐயா கேமரா பாருங்க, பக்கத்துல நில்லுங்க. ஐயா அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. மேடம் இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
வந்து அனைத்து பள்ளிகளும்
பள்ளியின் தலைமை ஆசிரியர் பொன்னாடை.
எங்களுடைய இப்பொழுது தலைமை ஆசிரியர் சந்தனம் வழங்குகிறார். துணை ஆசிரியர் அவர்களுக்கும் இப்போது சால்வை
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
முன்னாள் மாணவர்.